இந்த மாதிரி தயிர்கா தயிர்காரி மாதிரி ஆசை எல்லாத்துக்கும் வரும்ல. நானும் தயிர் தக்கான ஆடலாம் அப்படின்ட்டு நான் ஆடலை.
நீங்களும் ஆடிட்டீங்க. அப்போ என்ன முஸ்லீம்களுடைய எதிர்காலம் என்ன தமிழகத்தில்?
எதிர் எதிர்காலம் சூனியம், முஸ்லீம்கள் எதிர்காலம் சூனியம், இதான் நான் சொல்லுவேன். அல்லாவே ஆகிறதுல அப்புறம் முஸ்லீமே எப்படி இருக்கும் பொழுது அந்த நம்பிக்கையால தலைவர் எப்படி இருப்பாரு? அவர் மட்டும் உத்தமமா இருப்பாரா? மற்ற அரசியல் தலைவர்கள், மற்ற இஸ்லாமிய தலைவர்களுக்கு அல்லாஹ் பத்தி ஆகிறத பத்தி நம்பி இருக்குது, நம்பிக்கை இருக்குது. அப்படி நம்பிக்கை உள்ளவங்களே வந்து தங்களோட சுயநலத்துக்காக சமுதாயத்தை அடகு வைக்கும் போது அந்த நம்பிக்கையே இல்லாத ஒரு திமுக தலைவரோ அண்ணா திமுக தலைவரோ இல்லை காங்கிரஸ் தலைவரோ அவங்க எப்படி உத்தமமாக எதிர்பார்க்க முடியும்? அவங்களும் அப்படிதான் இருப்பாங்க. வடநாட்டை கணிக்கும் பொழுது தமிழ்நாட்டு முஸ்லீம்கள் எல்லாமே எவ்வளோ பரவாயில்ல, தமிழ்நாட்டு முஸ்லீம் எவ்வளோ பரவாயில்ல வடநாட்டை விட.
எப்படி எப்படி
அங்கே ரொம்ப இதோட ரொம்ப மோசம் வடநாட்டில்.
ஆ
இவ்வளோ அடி வாங்கி உத வாங்கி கூட அங்கே ஒற்றுமை இல்லை. இங்கே நம்ம ஆளுங்க தலைவர்லாம் ஒன்றா உட்காந்து ஒரு நோம்பா திறக்கிறாங்க, கஞ்சியாவது குடிக்கிறாங்க. அங்கே அது கூட கிடையாது வடநாட்டில்.
கொஞ்சமாவது இரையச்சம் இருக்குது.
ஏதோ ஏதோ கொஞ்சமாச்சும் இருக்குது, அங்கே அது கூட கிடையாது வடநாட்டில். வடநாட்டு முஸ்லீம்கள் தான் தமிழ்நாட்டு முஸ்லீமோட ரொம்ப மோசம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்ன பண்ணலாம் முஸ்லீம்ங்க?
ரெண்டாயிரத்தி ப இருபத்தாறில் சட்டமன்ற தொகுதியில் சட்டமன்ற தேர்தலில் முஸ்லீம்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இன்றைய சூழ்நிலையில் திமுக தவிர அவங்க வழி இல்லை. ஏன்னு சொன்னால் அண்ணா திமுகவை பாஜக மிரட்டிட்டு இருக்கிறான், த மாலும் இல்லாத கப்பல் மாதிரி தத்தளிச்சிட்டு இருக்குது அண்ணா திமுக. அதனால பிஜேபி என்ன பண்ணுறான், அவங்கள கண்ட்ரோல் பண்ணி இந்த எலெக்ஷன் அவங்களோட தான் வரணும்னு சொல்லிட்டு இருக்கிறான். அவங்களோட போகிறதுக்கு நைன்ட்டி பர்சன்ட் சான்ஸ் இருக்குது. அப்படி போயிட்டா முஸ்லீம்கள் ஒரே ஆப்ஷன் திமுக மட்டும்தான், வழி இல்லை.
ம்.